அண்ணி அண்ணா, உங்க ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ணி உங்களோட லெஹங்கா பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. எனக்கு ஒரு தடவை போட்டுக்க கொடுங்க. ஆ சரிம்மா, அதுல என்ன இருக்கு போட்டுக்கோ.
தேங்க்ஸ்மா, thanks thanks.
வா கண்மணி, எதுக்கு நிக்கிறீங்க, உட்காருங்க. அண்ணி அண்ணா இந்தாங்க வாங்கிக்கோங்க, என்னோட ஒரு சின்ன அன்பளிப்பு வாங்கிக்கோங்க.
எதுக்குமா இதெல்லாம்? பரவாயில்ல இருக்கட்டுமே.
பரவாயில்ல நான் வச்சுக்கோங்க. அத்தா மாமா இந்தாங்க, கல்யாணத்துல கிஃப்ட் கொடுக்க முடியல, எப்ப கொடுக்குறேன். எதுக்குமா, பரவாயில்ல இருக்கட்டுமே. இந்தாடா கண்மணி, இந்த அண்ணியோட செல்ல கிஃப்ட் வாங்கிக்கோ. எதுக்குங்க நீ சிரமப்பட்டு வாங்குறீங்க, பரவாயில்ல இருக்கட்டுமே. இல்ல வாங்கிக்கோமா, உனக்காக தான் வாங்கினது. அக்கா நாங்கெல்லாம் ரோஜாவோட ஃப்ரெண்ட்ஸ்க்கா, உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்கிக்கோங்க. எதுக்குமா தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு, பரவாயில்ல இருக்கட்டுமே. இல்லக்கா வாங்கிக்கோங்க.
இந்தாடா சிவா தங்கம், உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோ.
எதுக்குங்க அத்தை செலவு பண்ணிட்டு வாங்கிட்டு வரீங்க?
பரவாயில்லடா, இருக்கட்டும், வாங்கிக்கோ.
ஏப்பா கண்ணனை, அந்த ஜூஸ் வாங்கிட்டு வந்தேலே, அதை எல்லாருக்கும் ஊத்தி கொடுப்பா.
ஆ இருந்தா கொடுக்குறேன் அத்தா.
அப்பா அப்பா நான் ஊத்தி கொடுக்குறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, நானே ஊத்தி தரேன் எல்லாருக்கும் அந்த டம்ளர்ல. ஹை ஜாலி, எல்லாருக்கும் ஊத்தியாச்சு. ஆ இந்தாங்க, எல்லாரும் இந்த ஒவ்வொன்றா எடுத்துக்கோங்க. ஆ சூப்பரா இருக்கு டேஸ்ட். என்னங்க எல்லாரும் ஜூஸ் குடிச்சிட்டாங்க, இப்ப நீங்க போய் கேக் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரிம்மா, அந்த இடத்துல வந்துடுறேன். கண்மணி, நீயே கேக் வெட்டு.
ஆ சரிங்க. அண்ணி கேக் பார்க்கவே சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் பீஸ் எனக்கு தான். வாவ் சூப்பரா இருக்கு கேக். ஆ கண்மணி சிவா ரெண்டு பேரும் வாங்க டான்ஸ் ஆடலாம். ஆ வாங்க வாங்க. ஆமாண்ணா நீ வாங்க டான்ஸ் ஆடுவோம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.